ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான நல்ல ஆரோக்கியமான உடலுக்கு நல்ல உடல் எடையை குறைக்கக்கூடிய நல்ல ஒரு ஆரோக்கியமான சுரக்காய் தோசை நம்ம எப்படி வந்து உடனே வந்து செஞ்சு சாப்பிட்லாம். மாவு வந்து புளிக்க வைக்க வேணாம். நல்ல டேஸ்டியான தோசை எப்படி நம்ம உடனே வந்து நம்ம நினச்சதை வந்து செஞ்சு சாப்பிட்றது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Amudha kitchen. இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான ஒரு டின்னர் ரெசிபி தான் பார்க்க போகிறோம்.
சுரக்காவை வச்சு தோசை தான் நம்ம வந்து செய்ய போகிறோம். நல்லா பெரிய சுரக்காய் இது, எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இதில் பாதி அளவு நம்ம வந்து எடுத்துக்கிட்டால் போதும் சுரக்காய் தோசைக்கு. இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்துடலாம். பச்சரிசி, இது நார்மலாக வந்து ரேஷனில் கிடைக்கக்கூடிய அரிசி தான். நல்லா சுத்தம் பண்ணி க்ளீனாக இருக்குது. இது கரெக்டாக இந்த கிளாஸில் 3 கிளாஸ் நல்லா கோபுரமாக வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதை ஒரு 4-5 முறை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 3 ஹவர்ஸ் 3 மணி நேரம் நல்லா வந்து ஊற விட்டுக்கலாம். இது கூட உளுந்து வெந்தயம் எதுவுமே வந்து போட வேண்டாம். இதை நல்லா 3 மணி நேரம் ஊற விட்டு மிக்சிலேயே நல்லா நைஸாக சாந்து போல் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். கொரக்கொரப்பு இருக்கக்கூடாது. தோசைக்கு நம்ம எப்படி அரைச்சி எடுப்போமோ அதே போல் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட வந்து இன்னும் என்னென்ன சேர்க்கணும் பொருட்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன் ஒன் பை ஒன்னாக. இதை முதல்ல வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ஊற விட்டுக்கலாம். இந்த மாவு வந்து நம்ம அரைச்சி எடுத்து உடனே வந்து நம்ம தோசை ஊற்றலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். தண்ணியாக கலந்துட்டு ஊற்றணும். இன்னும் இதில் தேவையான பொருட்கள் என்னென்ன சேர்க்கலான்றதையும் பார்த்துக்கலாம். சுரக்காய் வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட நீரை வெளியேற்றும். உடல் எடையை வந்து குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த சுரக்காவை வந்து நம்ம பயன்படுத்தலாம். உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட நீரை வெளியேற்றினாலே நம்ம உடம்பு நல்லா ஃப்ரீயாகிடும். கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்காது. மேலும் வந்து இதில் நிறையவே வந்து விட்டமின் சத்து நிறைஞ்சது, நீர் சத்து நிறைந்த ஒரு வெஜிடபிள் தான் இது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதில் நம்ம ஊற விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கரெக்டாக 3 மணி நேரம் ஊற விட்ட பச்சரிசியை நம்ம கல்லுப்பு சேர்த்து நல்லா நைஸாக ஜாரில் போட்டு நம்ம இப்போ நம்ம ஊற விட்ட பச்சரிசியை அரைக்கும் போது இப்போ நம்ம உப்பு சேர்த்துக்கணும். உப்பு நான் இதை 2 பகுதியாக அரைச்சி எடுக்க போகிறேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துருக்கேன். இது கூடவே அரிசி கூடவே 4 பச்சை மிளகா இதை நம்ம கைகள்லேயே வந்து ஒடிச்சு போட்டுக்கலாம். கால் துண்டு இஞ்சி தோல் சீவிட்டு இது போல் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இஞ்சை வந்து இப்போ இந்த அரிசியோடு நம்ம சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாவை ஒடிச்சு இதோடு சேர்த்துக்கலாம். நல்லா தண்ணி விட்டு நைஸாக சாந்து போல் நம்ம அரைச்சி எடுக்கணும். அரிசி ஊற விட்ட தண்ணியே இது கூட சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நமக்கு தோசை நல்லா டேஸ்ட்டாக வரும். மேலும் வந்து பச்சரிசியோட சத்து பூராவும் வந்து இந்த தண்ணியில் தான் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தனியாக வந்து தண்ணி வந்து ஊற்றி அரைக்க வேண்டாம், இந்த தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். இதில் நான் சேர்த்துக்கிறேன் பாருங்கள்.
இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், பச்சரிசியை அரைச்சி எடுத்தாச்சு. எந்த கன்சிஸ்டன்சியில் இருக்குன்னு நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னா இந்த தோசை மாவு நமக்கு ரொம்ப தண்ணியாக இருக்கணும். தண்ணியாக இருந்தால் தான் ரொம்ப அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். இது பாருங்கள், இதுலேயே வந்து இன்னும் நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கணும். இன்னும் தேவையான மசாலா பொருட்கள் இதில் சேர்க்கணும். சேர்த்து தண்ணியாக ஆட் பண்ணிவிட்டு உடனே நம்ம வந்து தோசை ஊற்றினோம்னா நல்லா மொறு மொறுன்னு நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாவு புளிச்சு வரணுன்ற அவசியமே இல்லை நமக்கு. டக்குன்னு நம்ம வந்து இந்த சொரக்காய் தோசை நம்ம ரெடி பண்ணி சாப்பிட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், ரெண்டாவது ஈடு அரைச்ச மாவு எவ்வளோ நல்லா வெண்ணெய் மாதிரி நைஸாக இருக்குது. இப்போ இதை வந்து ஏற்கனவே அரைச்ச மாவோடு நம்ம சேர்த்துக்கலாம். இதில் இப்போ பச்சை மிளகாவும் இஞ்சியும் நான் சேர்த்ததுனால லைட் க்ரீனாக இருக்குது. இதில் எதுவுமே சேர்க்காததுனால நல்லா ஒயிட்டாக இருக்குது பாருங்கள். இப்போ இதோட சேர்த்து இன்னும் நம்ம மசாலா பொருட்கள் என்னென்ன சேர்க்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரெண்டாவது ஈடு அரைச்ச மாவையும் சேர்த்துட்டேன். அதோட ஜார் கழுவுன தண்ணியையும் இதோட சேர்த்து வச்சுருக்கேன். அரிசி ஊற விட்ட தண்ணியும் சேர்த்துருக்கேன். இது பாருங்கள் எவ்வளோ வந்து தண்ணியாக இருக்குது. இன்னும் நம்ம இதில் ஆனியன் சேர்க்கணும், பெருங்காயம், மஞ்சத்தூள், மிளகு கொஞ்சோண்டு லைட்டாக வந்து தட்டி போடணும். சீரகம் லைட்டாக வந்து கைகள்லேயே வந்து நம்ம கசக்கி போடணும். அவ்வளோதான் இதில் சேர்க்க வேண்டிய மசாலா பொருட்கள். அப்படியே வந்து எடுத்து இப்படியே தெரித்து ஊற்றணும். நம்ம தெரித்து ஊற்றினா தான் நமக்கு வந்து நல்லா அருமையாக தோசை மொறு மொறுன்னு ரவா தோசை கன்சிஸ்டன்சிக்கு வரும் ஃப்ரெண்ட்ஸ். இதோட இப்போ நம்ம சொரக்காவை தனியாக நம்ம அரைக்கணும் பீசஸாக. இப்போ இதில் நான் தனியாக வச்சுருக்கேன். இந்த பெரிய சொரக்கால பாதி சொரக்காய் நான் எடுத்து தோல் சீவிட்டு பீசஸாக, அப்படி இல்லைன்னா நம்ம வந்து துருவிக்கலாம். நான் பீசஸாக தான் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ண போகிறேன். ஈஸியாக வந்து மிக்சியில் மசிஞ்சு வந்துடும் நமக்கு. பீசஸாக கட் பண்ணி நல்லா மிக்சியில் அரைச்சி இதோடு வந்து நம்ம சேர்த்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்த சொரக்காய் பாதி சொரக்காயில் விதைகள் மட்டும் அதோடைய பஞ்சு போல் இருக்கும் பாருங்கள், வெள்ளையாக விதைகளோடு சேர்த்து அந்த தோலையும் நல்லா நீக்கிட்டேன். அதோடைய சதை பகுதி மட்டும் இது போல் மீடியமாக வந்து பீசஸாக நான் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன் பாருங்கள். இப்போ இதை நம்ம அரிசி அரைச்சி எடுத்தோம்ல, அதே ஜாரில் நம்ம போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா இது நைஸாக நமக்கு மசிஞ்சு வந்துடும். இப்போ நம்ம சேர்த்த சொரக்காய் நல்லா நமக்கு சூப்பராக அரைப்பட்டு வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதை நம்ம அரைச்ச பச்சரிசி மாவோடு நம்ம இதை ஆட் பண்ணிக்கலாம். இன்னொரு பகுதி இருக்குது, இதையும் நம்ம சேர்த்து அரைச்சிக்கலாம். இதை எடுத்துட்டு அதை நம்ம சேர்த்து அரைச்சிக்கலாம் நைஸாக. அரைச்ச சொரக்காய் விழுதை இந்த மாவோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதில் இன்னும் வந்து மசாலா பொருட்கள் என்னென்ன சேர்க்கறது அப்படின்னு சொல்லிட்டு சொரக்காய் தோசைக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம்.
நான் சொல்கிறேன்.
3 மீடியம் சைஸ் வெங்காயம் இது போல் பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அரை டீஸ்பூன் மிளகு. இதை லேசாக நம்ம அம்மியில் இல்லைன்னா கல்லில் தட்டி தான் போடணும், பவுட்ரு பண்ணி போடக்கூடாது. ஏன்னா நம்ம ஏற்கனவே பச்சரிசியில் நம்ம இஞ்சியும் பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கோம். அதனால் இந்த மிளகை அரை டீஸ்பூன் மிளகை நல்லா லைட்டாக நம்ம தட்டி போட்டுடலாம். ஒரு டீஸ்பூன் சீரகத்தை லைட்டாக வந்து நம்ம கைகளால் கசக்கியும் போடலாம், இல்லைன்னா அப்படியே மாவோடு சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள். இது எல்லாத்தையும் நம்ம மாவோடு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த வெங்காயம் கருவேப்பிலை மட்டும் லைட்டாக ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் இல்லைன்னா கல்லெண்ணெய் விட்டு நம்ம வதக்கி மாவோடு சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி வதங்க வேண்டியதில்லை, அப்படியே நம்ம மாவில் வந்து ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துக்கலாம். இந்த வாணலில் 1.5 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்த்து லைட்டாக வந்து லைட் பிங்காக வந்தால் போதும். லைட் ரோஸாக வந்தோடனே வெங்காயத்தை எடுத்து மாவோடு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாவில் வந்து பாருங்கள், பெருங்காயமும் மஞ்சத்தூளும் நான் சேர்த்துட்டேன். வெங்காயமும் கருவேப்பிலையும் நல்லா லைட்டாக வதக்கி போடுறதுனால வாசனையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். தோசை ரொம்ப அருமையாக இருக்கும் டேஸ்ட்டாக. லைட்டாக வதங்கினா போதும், பச்சையாக நம்ம சேர்க்கக்கூடாது. வதக்கி விட்ட ஆனியனும் கருவேப்பிலையும் சேர்த்துட்டேன். இப்போ மிளகை தட்டி போடணும். சீரகத்தை லைட்டாக நம்ம கைகளால் கசக்கி மிளகை இது போல் அம்மியில் இல்லைன்னா சின்ன உரலில் இது போல் ஒன்று பாதியமாக வந்து நம்ம தட்டி எடுத்துக்கலாம்.
இதில் சேர்த்துக்கலாம்.
இப்போ இதோட சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி ஆல்ரெடி எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்போட அளவு எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். மாவு பாருங்கள், இவ்வளோ வந்து கன்சிஸ்டன்சியில் நமக்கு இருக்கணும். தண்ணியாக எடுத்து ஊற்றும் போது நல்லா தூக்கி அப்படியே வந்து செதறினப்பல ஊற்றணும் நம்ம தோசைக்கல்லில். ரொம்ப அருமையாக நமக்கு ஆனியன் ரவா தோசை போல் வரும் இந்த சொரக்காய் தோசை. செம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பாருங்கள், இந்த தோசை வந்து இப்படி தான் இவ்வளோ வந்து தண்ணியாக இருக்கும் மாவு. நம்ம எப்படி ஊற்றுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்படி வந்து ஊற்றி விட்டுருங்க. இந்த கேப்பாக இருக்கிற இடம் மட்டும் ஃபில் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சுற்றியும் நல்லெண்ணெய் ஊற்றி விட்டுடலாம். நல்ல மொறு மொறுன்னு சூப்பராக நமக்கு 2 நிமிஷத்தில் சொரக்காய் தோசை ரெடி ஆகிடும். இது நல்லா வந்து வெந்து வரட்டும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க.
இப்போ
பாருங்கள், 2 நிமிஷம் ஆனோடனே நான் வந்து திருப்பி விடுறேன். எவ்வளோ அருமையாக நமக்கு வந்து தோசை வருதுன்னு பாருங்கள். எவ்வளோ சூப்பராக நமக்கு பொன்னிறமாக நல்லா வருது பாருங்கள், அருமையாக. இப்போவே அரைச்சி இப்போவே நம்ம தோசை ஊற்றலாம். இது போல் நல்லா கோல்டன் ப்ரௌனாக நமக்கு நல்லா அருமையாக கிடைக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதோட சொரக்காய் வந்து நம்மள உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட நீரை வந்து வெளியேற்றுறதன் மூலமாக நம்மளுடைய உடல் எடையை குறைக்கிறதுக்கு ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ திருப்பி போட்டாச்சு. இப்போ நல்லா அழகாக வந்து நம்ம மடக்கிடலாம்.
அருமையான சுரக்காய் தோசை நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு சைட் டிஷ் என்னன்னு பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு நல்லா சுவையான ஹெல்த்தியான சுரக்காய் தோசை ரெடியாக இருக்குது. இதுக்கு சைட் டிஷ் என்னன்னு பார்த்தோம்னா பொட்டுக்கடலை, பச்சை மிளகா, கொஞ்சோண்டு உப்பு வச்சு அரைச்சிருக்கேன். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நைட்டு டைமுன்றதுனால நான் வந்து தேங்காய் வந்து யூஸ் பண்ணலை. இது போல் ஹெல்த்தியான சட்னி நீங்களும் ரெடி பண்ணி பாருங்கள். நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் தட்ட மறக்காதீங்க. அதோட ஆல் என்ற ஆப்ஷனை தட்டி விட்டால் தான் நாங்கள் டெய்லியும் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஹெல்த்தியான உணவை சமைக்கலாம், நல்லா ஆரோக்கியமாக வாழலாம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், பாய், thank you.